இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பாளையப்பட்டு ஆட்சி முறையினை தமிழகத்துல முதன் முதல்ல கொண்டு வந்த மன்னன் யார்? பாளையப்பட்டு ஆட்சி முறையினை முதன் முதல்ல தமிழகத்துல கொண்டு வந்த மன்னன் யார்? அதாவது எழுவத்தி ரெண்டு பாளையங்களா தமிழகத்தை பிரிச்சு ஆட்சி செஞ்ச மன்னன் யார் அப்படின்றது அந்த வினாவுடைய நோக்கம். இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ முதலாம் Krishnappar, option B Veerappa Nayakkar, option C Ariyanatha Mudaliar, option D Viswanatha Nayakkar. Palayapattu ஆட்சி முறையினை தமிழகத்தில் முதன் முதலில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கருடைய ஆட்சி காலத்துலதான் பாளையப்பட்டு ஆட்சி முறையினை தமிழகத்துல முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. அப்படி அறிமுகப்படுத்தி எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சு ஆட்சி நடத்தியிருக்கிறாரு. அதனால ஆப்ஷன் டி விஸ்வநாத நாயக்கர் தான் சரியான பதில். நன்றி.